உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சூர்யா இப்போ செல்வராகவன் டைரக்ஷனில் என்ஜிகே, அதுக்கப்புறமா கேவி ஆனந்த் டைரக்ஷனில் காப்பான் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இரண்டு படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இந்த சமயத்தில் என்ஜிகே படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங் வந்து தற்போது போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா காப்பான் படத்துடைய ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. நம்ம கேவி ஆனந்த் டைரக்ட் பண்ணுற இந்த Suriya 37 படத்துக்கு வந்து டைட்டில், அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து காப்பான் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக தான் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சாய்ஷா நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைக்கிறாரு. இந்த சமயத்தில் இந்த காப்பான் படத்துடைய சாங்ஸ் பற்றி ஒரு மேசிவான அப்டேட்டை தற்போது கேவி ஆனந்த் வந்து கொடுத்துருக்காரு. இந்த காப்பான் படத்துடைய மியூசிக் டைரக்டரான நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து இன்னைக்கு தன்னுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. இந்த சமயத்தில் கேவி ஆனந்த் வந்து ஹாரிஸ் ஜெயராஜுக்கு தன்னுடைய பர்த்டே விஷ் சொன்னதுக்கு அப்புறமா we are in the midst of Kaappaan song recording அப்படின்ற மாதிரி ஹாரிஸ் ஜெயராஜோடு எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த காப்பான் படத்துடைய சாங் ரெக்கார்டிங்கை வந்து ஆல்ரெடி பாதி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களாம். ஸோ மீதி பாதி கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த காப்பான் படத்துடைய சாங்ஸ் எல்லாமே சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இதே மாதிரி இந்த காப்பான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற லைக்கா நிறுவனமும் தற்போது ஹாரிஸ் ஜெயராஜுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, happy birthday Harris Jayaraj, looking forward for Kaappaan's music அப்படின்ற மாதிரி தற்போது தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ரீசெண்டாக நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் ரிலீஸ் ஆன தேவ் படத்துடைய சாங்ஸ் எல்லாமே வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கு. இந்த சமயத்தில் இந்த காப்பான் படத்துக்கும் நம்ம ஹாரிஸ் ஜெயராஜா இசையமைக்கிறாரு அப்படின்ற போது இந்த படத்துக்கான சாங்ஸ்க்கான எக்ஸ்பெக்டேஷனும் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் என்ஜிகே, காப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யாவுடைய இரண்டு திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக இந்த வருஷம் நம்ம சூர்யா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இன்னைக்கு தன்னுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற ஹாரிஸ் ஜெயராஜுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும், அது மட்டும் இல்லாமல் இந்த காப்பான் படத்துடைய சாங்ஸ்க்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.